ஐயா karunanidhi அவர்களை அவதூறா பேசியதாகவும் அவரை பற்றி அவதூறா ஏதோ பாட்டு பாடியதாகவும் சொல்லி கைது செய்திருக்காங்க. ஆனா அது குறிப்பா எந்த சம்பவம் இன்னும் தெரியல. இப்ப கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிஷத்துல இருந்து ஒரு மணி நேரம் தான் ஆகுது. ஆனா சரியான விவரங்கள் இன்னும் வரப்பெறல. ஆனா இது என்ன காட்டுது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, திமுகவோட பாசிச முகத்தை காட்டுது, அல்லது பாஜகவை போலவே திமுகவும் வளர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது இது காட்டுது. பாஜக எப்படி எப்படி எல்லாம் வந்து பேச்சுரிமையை பறிக்குமோ அதே போலதான் திமுகவும் இப்ப இந்த பேச்சுரிமையை பறித்து கொண்டிருக்கிறதுன்னு தான் இது தெரிகிறது நமக்கு. உண்மையிலேயே இது குற்றமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை அவதூறுன்னு அவர் எடுக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நீங்க சிவில் அறிவிப்பு நோட்டீஸ் கொடுக்கலாம். நோட்டீஸ் கொடுத்து நீங்க நட்டஈடு கேட்கலாம், மான நட்டஈடு கேட்கலாம், அதற்கான வழக்கு தொடரலாம், பிரைவேட் கம்ப்ளைண்ட் போடலாம், தனி வழக்கு போடலாம். அப்படி எல்லாம் இருந்தும் உங்களுக்கு கைது செய்கிறார்கள்னால கைது செய்யும் போது அது உள்நோக்கமுடையது. உண்மையிலேயே இவர்கள் கைது செய்ய வேண்டிய ஆட்கள் வேங்கை சம்பவத்தில் இருந்தவங்களை கைது செய்ய இவங்களுக்கு வக்கு இல்ல, துப்பு இல்ல. இவர்களுக்கு வந்து இப்போ கைதான இப்போ தானா வந்து வாலண்டியர் சரண்டர் ஆனாங்கல்ல armstrong கொலை வழக்குல, அவர்களை யார் சரியான குற்றவாளி என்று அவர்களை கண்டுபிடிச்சு அவர்களை கைது செய்யறதுக்கு இவர்களுக்கு வழி தெரியல. ஆனால் இது போன்ற மேடை பேச்சுக்களுக்காக வந்து கைது செய்யறாங்க. நாம திமுக வலைத்தளத்தை சேர்ந்தவங்க பேசுறாங்க, யூடியூப் ரூட்டர்ஸ் போன்ற யூடியூபர்கள் பேசுறாங்க, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்கள் காதுலயே கேட்க முடியாத அளவுக்கு ஒரு குடும்பத்துல பிறந்தவங்க, ஒரு அக்கா தங்கச்சியோடு இருக்கிறவங்க இது கேட்க பேசுறது இல்ல, கேட்கவே முடியாத அளவுக்கு வார்த்தைகளை பேசுறாங்க. இதை பத்தி நாம புகார் கொடுத்தா அந்த புகாரை எதுவுமே புறந்தள்ளிட்டு அது மேல எந்த நடவடிக்கையும் இல்லாத சைபர் கிரைம் திமுகவின் அரசாங்கத்தின் காவல்துறையானது இது போன்ற விஷயங்கள்ல வந்து கைது நடவடிக்கை ஈடுபடுவது என்பது இது பார்த்தாலே பட்டவர்த்தனமா தெரிகிறது, வெளிச்சமா தெரிகிறது. பாஜக எப்படி வந்து தனக்கு எதிரான எந்த குரலையும் கல்புர்கி போன்றவர்கள் எந்த பேச்சாளர்களும் எழுத்தாளர்களும் எழுதக்கூடாது, எந்த விதமான கருத்தும் வெளியே வரக்கூடாதுன்னு பாசிச முறையில் அடக்குமுறை செய்ததோ அதையே தான் திமுக செய்கிறது நான் பார்க்கிறேன். இந்த தேர்தல் வரும் வரையில், அதாவது அடுத்த பொது தேர்தல் வர வர 2026 பொது தேர்தல் வரும் வரையில எந்த விதமான திமுக எதிர்ப்பு குரலும் இருக்கக்கூடாது. அப்படி பேசுகிறவர்கள் என்ன நிலைமைக்கு ஆளாவார்கள் என்றதை காட்டுவதற்காக அல்ல தொடர்ச்சியான ஒரு அச்சுறுத்தல மற்ற ஊடகவியலாளர்களையும் மற்ற பேச்சாளர்களையும் வைப்பதற்காகத்தான் இந்த கைது ஏற்பட்டிருக்கிறதா நான் பார்க்கிறேன். சட்டப்படியா அதை கையாள போறோம். அதோடு நிற்காமல இந்த திமுகவோட பாசிச முகத்தை வெளிக்காட்டும் விதமா தொடர்ச்சியான போராட்டங்கள்ல ஈடுபடுறது. நாங்க இந்த கைதுக்கு மட்டும் இல்ல, savukku shankar கைது செய்யப்பட்ட போதும் சரி, கிஷோர் கே சாமி சார் கைது செய்யப்பட்ட போதும், பெலிக்ஸ் ஜெரால்ட் கைது செய்யப்பட்ட போதும், எதிர்முகாமில் இருக்கிற யார் கைது செய்யப்பட்ட போதும் நாங்கள் எப்பயும் கொடுத்த குரல், நீங்க வந்து பேச்சு சுதந்திரத்துக்கு எதிராக கைது செய்யக்கூடாது, மற்ற எந்த காரணத்திற்காக ஒரு வேற குற்ற செயல்களுக்காக கைது செய்வதில் எந்த பிழையும் இல்லை. ஆனா இது போன்ற கருத்துக்களை மேடையில பேசுவதற்காக அல்லது யூடியூப்ல பேசுறதுக்காக கைது பண்ணுவது என்று என்ன காட்டுதுன்னா, பாஜக என்ன அடக்குமுறையை கையாண்டதோ, கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக என்ன நெருக்கடியை செய்ததோ அதே நெருக்கடி தான் திமுக செய்கிறது. அவங்க சொன்னாங்களா ஆப்கே பாஸ் அதான் 400 சீட்டு வாங்குவோம்னு எப்படி சொன்னாங்களோ அதே போலதான் எத்தனை சீட்டுகளை இப்ப நாங்க வாங்குவோன்ற ஒரு கருத்தாக்கத்தை திமுக முன்வைக்கிறது. எதற்காக முன்வைக்கிறதுனா, பாஜக போன அதே பாதையில இப்ப நாங்க வெற்றி பெறுவோமா இல்ல தோற்று போவோமான்ற இதுக்கு இல்லாம, அதாவது அந்த கருத்தாடலுக்குள்ள போகாம எந்த காரணத்தை கொண்டுட்டும் நாங்க தோக்க போறது இல்ல, நாங்க வெற்றி தான் பெற போறோம், ஆனா 200 இடங்களுக்கு மேல பிடிப்போம் அப்படின்ற வகையில ஒரு கருத்தாக்கத்தை உண்டு பண்ணி அதை கொண்டு வர முயற்சி பண்றாங்க. அப்ப அதற்கு கருத்து சுதந்திரம் வந்து இடையூறா இருக்கும், எதிர்கருத்துக்கள் அதற்கு தடையா இருக்கும். அதனால எதிர்கருத்துக்களை எழாம இருக்கிறதுக்காக குறிப்பா நாம் தமிழர் தான் அதை வலுவா பேச போகுது. ஆனால் நாம் தமிழர் வலுவா பேசிவிடக் கூடாது என்ற ஒரே காரணத்திற்காகவே இது போன்ற கைதுகள் ஏற்படுறதா நான் பார்க்கிறேன்.